எலக்ட்ரிசிட்டி போர்டு மினிஸ்டர் அவரு எட்டு வழிச்சாலையில பறந்துகிட்டு இருந்தப்போ ஒரு வாழை பழ கடை ஒண்ணு வந்துச்சு. வண்டியை ஒதுக்கி நிறுத்திவிட்டு விலைய கேட்டாரு. ஏப்பா வாழைப்பழம் என்ன விலை? அது வந்து சார் ஒரு குறிப்பிட்ட விலைன்னு கிடையாது சார், எதுக்காக வாங்குறீங்கன்னு சொல்லுங்க, விலை சொல்றேன். நான் எதுக்காக வாங்கினா உனக்கு என்ன, இது என்ன விவகாரமா இருக்கே? இல்ல சார், இந்த வாழைப்பழத்தை கோவிலுக்குன்னு வாங்கினா விலை பத்து ரூபா, குழந்தைகளுக்குன்னு வாங்கினா விலை இருபது ரூபா, தெரிஞ்சவங்க வீட்டுக்கு வாங்கினா விலை முப்பது ரூபா, நீங்க சாப்பிட வாங்கினா விலை நாற்பது ரூபா. விருப்பம்னா வாங்கு, இல்லாட்டி கிளம்பு கிளம்பு. கடுப்பாயிட்டாரு கரண்ட் மினிஸ்டர். யோ, யார வரட்டுற, யார ஏமாத்துற? ஒரே கடை ஒரே பழம், எப்படியா வேற வேற விலைக்கு வரும்? This is my banana tariff plan sir. ஏண்டா கொய்யால நீங்க மட்டும் ஒரே கரண்ட் ஒரே டிரான்ஸ்மிஷன் சிஸ்டம் வச்சுக்கிட்டு வீட்டுக்கு தனி ரேட்டு தொழிலுக்கு தனி ரேட்டுன்னு விப்பீங்க, கேட்டா டாரிப்னு சொல்லுவீங்க, விருப்பம்னா கட்டும்பீங்க, இல்லாட்டி பீஸ் கட்டையே புடுங்குவீங்க. பிளடி ராஸ்கல், விருப்பம்னா வாங்கு, இல்லாட்டி கிளம்பு கிளம்பு. இப்படி மின்சாரத்துக்கே ஷாக்கு கொடுத்துச்சா அந்த வாழைப்பழ பெட்டி கடை. கதை சிரிப்பா தான் இருக்கு, கருத்து சிறப்பா இருக்கு, ஆனா வேதனையா இருக்கு. உண்மையை நேர்பட பேசு, நேரடியாய் பேசு, நெத்தியடியாய் பேசு. உரிமை கேள்வி கேட்க பெரிய பெரிய படிப்பெல்லாம் தேவையில்லை. சமூக பொருளாதார எதிர்ப்பு குரலை இப்படி குட்டி குட்டி கதைகளாகவும் எழுப்பலாம்.
அருமையான கதைகள் ஆயிரம்.